நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மூணு லட்சம் ரூபாய் அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கல அப்படின்னா அவர் அந்த ஐநூறு ரூபாய்க்கு வாடகைக்கு தருவாரா? இது யாரை ஏமாத்துறதுக்காக நம்ம யாரை ஏமாத்தலான்னு கணக்கு போடுறோம்? ஆடிட்டர்ட்டியாக கணக்கு சப்மிட் பண்ண போகிறோம், ரப்புல் ஆலமீன்ட்ட சப்மிட் பண்ண போகிறோம். நல்ல மா தேவையா நமக்கு இந்த உலகத்தில்? அப்படி ஹராமுல் போகிறதாச்சுன்னா எல்லாத்துலேயும் இறங்கிருங்க. பன்னிக்கறி சாப்பிடுங்க, சாராயம் குடிங்க, நல்லா அனுபவிச்சுக்குங்க. ஹராமுன்னு முழுக்கதா நனையிறதுன்னு முடியாயிடுச்சுன்னா போங்க, உங்க என்ஜாய் your life. முழு உலகம் உங்களை திறந்து அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக ஒதுங்கிருங்க. தேவையில்லைன்னா வேண்டாம். அல்லாவுக்கு கட்டுப்பட்டு வாழ போகிறேன் அப்படின்னா, ஏன்னா சாலியான தொழுகையாளிகள், நல்ல முஸ்லீம்கள் சில தவறான ஃபத்வாக்களால் இந்த மாதிரி வழி நடத்தப்படுறேன். தப்லீக் ஜமாத்தில் இருக்கக்கூடிய நிறைய சகோதரர்கள் அவங்களுக்கெல்லாம் ஹராம்லாம் போகணும்லாம் ஆசை கிடையாது. ஆனால் சில அஜ